அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்ட சுந்தரவள்ளி சம்பவம் செய்த மலேசிய இந்துக்கள் விடுதலை 2 NIA விசாரணை. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், ஏங்கா உனக்கு இதெல்லாம் தேவையாக்கா, இப்படி வாயை கொடுத்து வாண்டடா சிக்கிட்டியே, ஏதோ வெளிநாட்டுக்கு போனோமா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த எலும்பு துண்டை வாங்கினோமா வந்தோமோன்னு இல்லாமல் அங்கே போய் மலேசியாவில் போயிட்டு எங்களுடைய இந்து கடவுள் ராமபிரான தப்பாக பேசி அங்கே இருக்கக்கூடிய ரோஷமுள்ள இந்துக்கள் இப்படி உங்களை ஓட விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் ராமபிரான தவறாக பேசுகிற சுந்தரவல்லியை சம்பவம் பண்ணியிருக்காங்க மலேசிய இந்துக்கள். இரண்டாவது விஷயம், விடுதலை பாகம் 2. இந்த படம் முழுக்க முழுக்க திமுகவும் நக்சல்களும் சேர்ந்து எடுத்த ஒரு திரைப்படம். இதனால மக்கள் மத்தியில தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகள் அமைஞ்சிருக்கு. உடனடியா அந்த குறிப்பிட்ட நபர்களை கைது பண்ணணும், NIA வந்து இதை விசாரணை வளையத்துக்குள்ள அவங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் அவர்கள் விடுதலை பாகம் 2க்கு எதிராக சாட்டையை சொல்லட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த வீடியோவில் இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். என்ன சொல்றதுன்னா, நம்முடைய ஆம்னி பஸ் சாரி சுந்தரவள்ளி அக்காவை மலேசிய இந்துக்கள் ஓட விட்டுருக்காங்க. ரீசெண்டா மலேசியாவுக்கு போன சுந்தரவள்ளி அவர்கள் பன்னாட்டு இளைஞர் பகுத்தறிவு கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. போயிட்டு பேசும்போது அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், மலேசிய இந்துக்கள், ரோஷம் உள்ள இந்துக்கள், நீ எப்படி எங்க கடவுளை வந்து நீ தப்பா பேசலாம், ராமரை தப்பா பேசினல்ல, எதுக்காக நீ பேசின அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அங்கிருந்து ஓட விட்டுருக்காங்க சுந்தரவள்ளி அவர்களை.
அல்லது திராவிட கழக கொள்கையோ நாங்க ஏத்துக்க முடியாது. ஏத்துக்கக்கூடிய இருப்பார்கள், ஒரு சில பேர் இருப்பார்கள்.
எதுக்கு ஏத்துக்க முடியும்?
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
இல்ல, எதுக்கு ஏத்துக்க முடியும்? அப்படின்னு சேர்த்து சொல்லுங்க.
நில்லுங்க, நில்லுங்க.
அதான் எனக்கு பதில் சொல்ல முடியும்.
இந்த பாருங்க, நீங்க சொன்னீங்களே ராமரை சப்பாத்துல அடிப்பேன்.
எதுக்கு ஏத்துக்க முடியும்? எப்ப சார் சொன்னா?
ஊர்ல.
யார் சொன்னா? ஆதாரம் என்ன? எந்த நாள் நடந்தது சொல்லுங்க.
வா.
நான் சொன்னா
முன்னுக்கு வா.
சரி, போட்டு விடுங்க.
என்னங்க? என்னங்க? நீங்க அவங்க பக்கத்துல உள்ள ஆளாங்க?
ஏங்க, சரி இருங்க, பேசுங்க. அதுக்கு அதுக்கு அதுக்கு
இல்ல, அந்த மாதிரி இல்லங்க. என்னங்க அதுக்கு எதுக்குன்னா அதை சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதுக்கு எதுக்குன்னா அடிக்கிறீங்க? கொஞ்சம் அடிக்கிறீங்க. அடிக்க முடியுமா நீங்க? அடிக்க முடியுமா?
ஹலோ, இங்க பாருங்க. நீங்க யாரையும் கொண்டு. நான் என்ன
இந்த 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 வீடியோ தான் பார்க்கும்போதே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா யார் என்ன வேணாலும் நம்முடைய கடவுளை பத்தி தப்பா பேசிட்டு ஈஸியா வந்து ஓடி போயிடுறானுங்க. பட் நாடு விட்டு நாடு போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய சுந்தரவல்லி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்ம இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எங்க போனாலும் எது வேணாலும் பேசிடலாம், யாரும் நம்மளை கேள்வியே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏடாகுடமா பேசியிருக்கக்கூடிய சுந்தரவல்லிக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ஒரு நபருக்கு மட்டும் இல்லை, இன்னும் இந்து கடவுள்களை எவன்லாம் இழிவா பேசுறானோ அவங்களுக்கு இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எப்படியும் பெருசா யாரும் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க போறதில்லை. பட் நாடு கடந்து போயிட்டு அவங்க இது போன்ற ரோஷமுள்ள இந்துக்கள் மத்தியில சிக்கும் போது இதே போன்று செருப்படி அவங்களுக்கும் விழும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது விஷயம், விடுதலை பாகம் 2. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இங்க இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு பக்கம் நம்முடைய இந்து மதத்துக்கு எதிரான திரைப்படங்களை எடுப்பாங்க, இன்னொரு பக்கம் தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய வகையில திரைப்படத்தை எடுத்து நாங்கள் பெரிய புரட்சி படம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் காட்டுவாங்க. அதே போலதான் விடுதலை 2 இந்த பாகம் திரைப்படத்துல முழுக்க முழுக்க நக்சல் கூட்டத்தை ஆதரிக்கக்கூடிய வகையிலையும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலும் அந்த துப்பாக்கியை ஏந்து நீங்க போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு விஷம கருத்துக்களை பதிவு பண்ணக்கூடிய வகையில் இந்த திரைப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் முழுக்கும் எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய வகையில அர்ஜுன் சம்பத் அவர்கள் இது சம்பந்தமா ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நக்சல் தீவிரவாதத்தை நியாயப்படுத்தியும் பெருமைப்படுத்தியும் வெளியாகி இருக்கக்கூடிய விடுதலை திரைப்பட குழுவினர் மீது உப்பா சட்டம் வந்து பாயணும். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தை ரெட் ஜெயின் மூவிஸ் மட்டும் தான் வாங்கி வெளியிட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க திமுகவும் இவங்களும் சேர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில தவறான பயங்கரவாத கருத்துக்களை ஈஸியா அந்த திரைப்படத்தின் மூலமா விதைக்க பார்க்கறாங்க.
உடனடியாக இந்த திரைப்படத்தின் மீது NIA வந்து தேசிய புலனாய்வு முகமை கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் மீதும் அந்த திரைப்படத்தில் நடித்தவர்கள் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். முழுக்க முழுக்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களினுடைய மனதிலையும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மனதிலையும் மிகப்பெரிய அளவுக்கான நஞ்சை விதைக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை இவங்க எடுத்து வெளியிட்டிருக்காங்க. சும்மா புரட்சி புரட்சின்னு பேசி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு கூட்டமாக இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அறிக்கையில் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. தொடர்ந்து சினிமா நபர்களை போயிட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது, அவங்களுடைய கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் ஊத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்களை வந்து அவங்க சினிமா இந்த நடிகர்கள் அப்படின்ற அந்த வட்டத்துக்குள்ள சுருக்கி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை, வேத வாக்கு அப்படின்ற மாதிரி மக்களை தொடர்ந்து முட்டாளாக்கியே வச்சுட்டு இருக்காங்க. இது போன்ற திரைப்படங்களின் மூலமா இளைஞர்கள் மத்தியில இந்த நக்சல் கூட்டத்தை ஆதரிக்கக்கூடிய வகையிலும் இந்த தீவிரவாத பயங்கரவாதத்தை நியாயப்படுத்தக்கூடிய வகையிலும் இவங்க எடுக்கக்கூடிய திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு மோசமான சூழலை வந்து தமிழகத்தில் உருவாக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.